ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடந்துட்டு இருக்க யுத்தத்தில் அதிகமாக மர்சனரிஸ்னு சொல்லக்கூடிய கூலிக்கு யுத்தம் புரியக்கூடிய ஆட்கள். இப்போ வந்து ஒரு என்னோட இராணுவத்தில் நீ சேர்றேன்னா, என்னோட இராணுவத்தில் நீ வேலை செய்கிறப்போ இவ்வளவு நாளுக்கு இவ்வளவு சம்பளம், இந்த அளவுக்கு மிஷன்ஸ் நீ முடிச்சுனா உனக்கு இந்த அளவுக்கு இன்சென்டிவ்ஸ்ன்னு சொல்லிட்டு அதிகமாக இந்த ரெண்டு தரப்புல இருந்தும் வெளிநாட்டுல இருந்து ஆட்களை கொண்டு வந்து அவங்களோட யுத்தத்தில் பங்கெடுக்க வைக்கிறாங்க. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு புது அறிவிப்பு ஒரு 2 நாள்ல முன்னாடி என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு 4,50,000 நபர்கள் 2024 மட்டுமே புதுசா எங்களோட யுத்த படைகளை சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு ஷாக்கிங்கான உண்மையை வெளியில விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பர்னா, உக்ரைன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் சராசரியா பார்த்தோன்னா வருடத்திற்கு 80,000 இருந்து 90,000 நபர்களை கூட இந்த ஃபாரின் மர்சனரிஸ்ன்றவங்கள அவங்களால உக்ரைனுக்குள்ள கொண்டு போக முடியல. ஆனா ரஷ்யாவுக்கு இந்த அளவுக்கு கூட்டம் சேர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன? ஸோ இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து ரஷ்யா உக்ரைன் செய்திகளும் இந்த பதிவோட நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. முதல்ல நம்ம ஆரம்பிக்க போறதே உக்ரைனோட பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்து தான். போலந்தை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான பார்ட்னர், இல்லைன்னா உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு உதவிகள் அவங்க இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஆன்டி ரஷ்யன் மைண்ட் செட்ல இருக்கக்கூடிய முக்கியமான நாட்டோ அண்ட் யூரோப்பியன் யூனியனை சேர்ந்த ஒரு நாடு போலாந்து. இன்னைக்கு ஹங்கேரிக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி உக்ரைன் வந்து ஹங்கேரிக்கு வரக்கூடிய கேஸஸ் ஸ்டாப் பண்ணிட்டு இருந்தாங்க, டர்க் ஸ்ட்ரீம் பைப்லைன் மேல இதே மாதிரி தொடர்ந்து ட்ரோன் அட்டாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா அடுத்த கட்டமா யூரோப்பியன் யூனியன்ல இருந்து போகக்கூடிய உதவிகளை நாங்க பிளாக் பண்ணுவோம். அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து என்ன முடிவுகள் உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்மானம் கொண்டு வரப்பட்டாலும் அதை நாங்க முடக்குவோம்னு நேரடியா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தாங்க. இது போலாந்துக்கு எப்படி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு, இல்ல போலாந்துக்கு எப்படி ஒரு பயத்தை கிளப்புச்சுன்னு தெரியல. அது எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லலாம்? உக்ரைன்ன்றது ஒரு ஜனநாயக நாடு. அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாட்டின் மேல நீங்க இன்டைரக்டா இங்க இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஆதரவான போரை தொடுக்குறீங்க. நீங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறது கண்டிப்பா ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது. உங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்க இறங்குவோன்னு நேரடியா ஹங்கேரிக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இது இப்ப எப்படி மாறி இருக்குன்னா, உக்ரைன் ஒரு டெமோக்ராட்டிக் நாடு தான், ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நீங்க எப்படி வேணா சொல்லிங்க. அப்ப ஹங்கேரியில இருக்கவங்க மட்டும் ஜனநாயகம் கிடையாதா? இல்ல ஹங்கேரியில் இருக்கிற மக்கள் மட்டும் கஷ்டப்பட மாட்டாங்களா? ஒரு நாளைக்கு இந்த கேஸ் பிரைசஸால மட்டுமே சராசரியா 19 மில்லியன் US dollar வருவாய் இழப்பு ஏற்பட்டு இருக்கு ஹங்கேரிக்கு. அவங்களோட பிரச்சனையை அவங்க சரி பண்றதுக்கு அவங்க ஏதோ டெசிஷன் எடுத்திருக்காங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல போலாந்துக்கு எவ்வளவு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றது இந்த ஒரு விஷயம் மூலியமாவே தெரியும். அது மட்டும் இல்லாம ஸ்லோவாக்கியாவும் இது கூடவே சேர்ந்து இன்னொரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. யுக்ரைன் வந்து இதே மாதிரி சில சம்பவங்களை பண்ணிட்டு இருக்கட்டும், அதே மாதிரி வந்து உக்ரைனோட ஆதரவாளர்கள் நிறைய பேர் இங்க ஸ்லோவாக்கியா ப்ரோட்டஸ்ட்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்களோட நாட்டோட இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள உக்ரைன் ஈடுபட்டு இருக்காங்க, இல்ல ஸ்லோவாக்கியா மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை இந்த மாதிரி கேசஸை வந்து உக்ரைன் இந்த மாதிரி தடைப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா உக்ரைனோட ஐரோப்பிய ஒன்றியத்தோட கனவும் நேட்டோவோட கனவுன்றதும் நாங்கள் இருக்க வரைக்கும் பலிக்காதுன்னு நேரடியாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்லோவாக்கியை பொறுத்த வரைக்கும் நேட்டோவில் ஒரு முக்கியமான மெம்பர். அதேமாதிரி ஹங்கேரி ஸ்லோவாக்கியோட கூட்டணின்றது இந்த உக்ரைனுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாடுகளையும் உக்ரைன் எந்த அளவுக்கு பெருசாக பகச்சிக்கிறாங்க, இல்லை எந்த அளவுக்கு பெருசாக இந்த ரெண்டு நாடுகளோட எதிர்ப்பை சம்பாதிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களால ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளேயே நுழைய முடியாது, நாட்டோக்குள்ள நுழையிறதுன்றது ஒரு பகல் கனவாகவே மாறிடும்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, வடகொரியா கிட்ட இருந்து திடீர்னு ஒரு அறிவிப்பு, under water to surface cruise மிசைலை நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம். நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த புது வகையான ஏவுகணைன்றது எங்களோட கடல்சார் பாதுகாப்பை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் இதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ண போறோம் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது சப்மரைன் லான்ச்டு க்ரூஸ் மிசைலா இல்லை இது வேற என்ன விதத்தில் இதை தயாரிச்சிருக்காங்கன்ற அந்த கிளியரான ஸ்டேட்மெண்ட் இல்லை. ஒரு செய்தியை பார்த்தோன்னா இது சப்மரைன் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்னு சொல்றாங்க. இன்னொரு செய்தியை பார்த்தோன்னா இல்லை இது வந்து தனியாக போர்ட் பண்ணப்பட்டு சப்மரைனுக்கு அடிஷ்னலாக அண்டர் வாட்டர் ட்ரோன்ஸை இப்போ நார்த் கொரியா உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அண்டர் வாட்டர் ட்ரோன்ஸ்ல இருந்து ஃபயர் பண்ணக்கூடிய ஒரு மிசைல்ன்ற செய்தியும் வெளியில வந்திருக்கு. ஆனால் இது மோஸ்ட்டாக வந்து சப்மரைன் லான்ச் க்ரூஸ் மிசைலாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இந்த இடத்துல அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ மெயினான மேட்டருக்கு வருவோம். ரஷ்யாவோட 4,50,000 ஃபாரின் மர்சனரிஸ் இல்லைனா கூலிக்காக போர் செய்யக்கூடிய அந்த நபர்கள், இவங்களோட டேட்டான்றது இப்போ ரொம்ப வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா 2022 இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதிகமான ஃபாரின் மர்சனரிஸும் இல்லை அதிகமான வெளிநாடுலேருந்து தன்னார்வலர்களாக வந்த வாலண்டியர்ஸும் இல்லை வாலண்டியர்ஸால் ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த வாலண்டியர்ஸ் ஆர்மின்றதும் உக்ரைனுக்கு தான் அதிகமாக இருந்துச்சு. இதோட சில டேட்டாஸை சொல்லணும்னா உலகத்தோட ஒரு லீடிங் ஸ்னைப்பர் அந்த மாதிரி நிறைய இந்த யுத்தத்தோட ஃபேஸாக இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து இந்த உக்ரைன் யுத்தத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தோன்னா 2022 2023 இந்த காலகட்டங்களில் ஆல்மோஸ்ட் ஒரு 18 மாதங்களையும் தாண்டி உக்ரைனோட ஆதிக்கம்ன்றது இந்த ஃபாரின் மர்சனரிஸ்லையும் இல்லை அதிகமாக இந்த மாதிரி நபர்களை வெளிநாடுகள்ல இருந்து காசு இல்லாமலும் இல்லை கம்மியான காசுலையும் கொண்டு வரது அவங்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் எப்போ நிலைமை தலைகீழாக மாற ஆரம்பிச்சதுன்னா 2023 உக்ரைன் திடீர்னு பார்த்தோன்னா ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணுறாங்க. அந்த கவுண்டர் அஃபென்சிவ்ன்றது உக்ரைனோட அந்த ப்ரைடை மட்டும் உடச்சு விடலை, உக்ரைனோட அந்த ஃபாரின் மர்சனரிஸ் இருப்பாங்கல்ல, உக்ரைனோட சில முக்கியமான சுச்சுவேஷன்ஸை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாயிருச்சு. அவங்க வச்ச அந்த மெயினான குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தோன்னா உக்ரைனில் திறமைன்றதுக்கு ஒரு அங்கீகாரம்ன்றது கிடையாது. ஆக்சுவலாக அவங்க வந்து காசு சில பேர் வாங்கினாங்க, சில பேர் வந்து உக்ரைனுக்கு உதவி பண்ணணுன்ற அந்த ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் உள்ளே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த பேன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க வந்து உக்ரைனை எப்படியாச்சும் டிஃபெண்ட் பண்ணணும், மக்கள் இந்த இடத்துல கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உள்ளே வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் அவங்க கிடைச்சதா இல்லை அவங்களுக்கான அந்த உதவிகள்ன்றது அங்கே ப்ராப்பராக போய் சேர்ந்துதான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. உள்ளே வந்த அந்த நபர்களை உக்ரைன் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களை வந்து மனிதர்களாக கூட இவங்க இந்த இடத்துல வந்து சரிக்கு சமமாக நடத்தலை, எங்களை வந்து வெளியிலேருந்து ஏதோ இவங்க அடிமைகளாக கொண்டு வந்த மாதிரி இவங்க எங்களை யூஸ் பண்ணிக்க தான் ட்ரை பண்ணாங்களே தவிர எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அங்கே மதிப்பு கொடுக்கப்படலை. ஒரு வார் பேட்டில்ன்றது உக்ரைனுக்கு அதிகமாக வந்து போர் சம்மந்தப்பட்ட அந்த பழக்கங்களோ இல்லை போர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முன் அனுபவமும் கிடையாது. ஆனால் நாங்கள் இந்த இடத்துல பல பேட்டில்ஸை பார்த்தவங்க, எங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை இவங்க கொஞ்சம் கூட மதிக்கலை. நாங்கள் சொல்லக்கூடிய சஜஷன்ஸை அவங்க எதுவுமே ஏற்றுக்கல. அவங்க சொல்கிறது தான் சட்டம், இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் டாக்டிக்ஸ்னு அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை எங்களை ஈடுபடுத்தினாங்களே தவிர எங்களோட வார்த்தைகளுக்கு அங்கே மதிப்பளிக்கப்படலை. சரி, அவங்க சொல்றதாவது ஒழுங்காக இருந்துச்சா? ஏன்னா உக்ரைன் வந்து ஃப்ரண்ட் லைனில் முன்னேறணும், அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கணும். அவங்க சொல்றது அதுலேயாவது ஏதாச்சும் நடைமுறையில் சாத்தியமாச்சான்னு பார்த்தோன்னா அவங்களோட டாக்டிக்ஸ்ன்றது இங்கே கம்ப்ளீட் கொலாப்ஸ் ஆகிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் உடைய நபர்கள் கூட எங்களால் டிராவல் பண்ண முடியாதுன்னு பாதி பேர் கிளம்பி போனாங்க. அதே நேரத்தில் ஆப்போசிட்ல ரஷ்யாவை பார்த்தோன்னா ரஷ்யாவோட வாக்னர் குரூப்பாக இருக்கட்டும், சேச்சன் ஆர்மியாக இருக்கட்டும், வாக்னர் குரூப்லாம் சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து நிறைய நபர்களை வாலண்டியர்ஸாக கொண்டு வரது மட்டும் இல்லாமல் அதிகமான பேவை கொடுத்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களோட எண்ணிக்கைன்றது அதிகமாயிட்டு இருந்துச்சு. திடீர்னு வாக்னர் குரூப்புக்கு ரஷ்யாவுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு வாக்னர் குரூப்போட தலைவர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா வாக்னர் குரூப்பை பற்றின செய்திகளும் வரல. ஆனால் ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த அளவுக்கு ரொம்பவே அதிகமாக ரஷ்யன் ஆர்மியில சேர ஆரம்பிச்சிருக்காங்க 2023க்கு அப்புறமா. இதுக்கு மெயினாக ரஷ்யா காமிக்கக்கூடிய ஒரே ஒரு பெயிட் இல்லை ஒரு சின்ன இறையா கொடுக்கறது இவங்களுக்கு என்னன்னா அதிகமான பேவும் அதிகமான இன்சென்டிவ்ஸும் தான். இப்போ ரஷ்ய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய கண்டத்திலிருந்து ஒரு நபர், அவங்க மிக்ரன்ஸாக இருக்கட்டும் இல்லை ரஷ்யாவுக்கு தஞ்சம் அடைய வந்தவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து அந்த இடத்துல வேலை ஏதாச்சும் கிடைக்குமா, ஏன்னா அந்த இடத்துல எப்படி நம்ம வாழுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சின்ன லைனை தேடி அலையிறவங்க. அப்படி அலையிறவங்க கிட்ட ஒரு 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 பெரிய ஃபேமாக இவங்க காமிக்கிறது, ரஷ்யாவோட ராணுவத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு 10,000 US dollar தரும், ஒரு 20,000 US dollar தரும். அந்த மதிப்பில் பார்த்தோன்னா ரூபல் கணக்கில் அது லட்சக்கணக்கில். இந்த அளவுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட நிலப்பரப்பு பற்றி நமக்கு தெரியும். அங்கே ரஷ்யாவோட நிலப்பரப்பில் சொந்தமாக ஒரு வீடு, உங்களுக்குன்னு இடம், நீங்கள் இந்த மாதிரி ராணுவத்தில் போயிட்டு ரஷ்ய ராணுவத்தில் சேர்ந்து நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களோட குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தரோன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஆஃபர்ஸை கொண்டு போயிட்டு இவங்க முன்னாடி வைக்கிறப்போ அது அவங்களுக்கு ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலிக்கு அது ஒரு நல்ல ஆஃபராக தெரியுது. ஸோ நான் இந்த இடத்துல பிரச்சனை பட்டாலும் பரவாயில்ல, இல்லை எனக்கு இந்த இடத்துல யுத்தத்தில் ஏதாச்சும் ஆனாலும் பரவாயில்ல, என்னோட ஃபேமிலி இதுக்கப்புறம் சேஃபாக இருக்கும், என்னோட ஃபேமிலிக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு அடையாளம் கிடைக்குன்றப்போ ஆயிரக்கணக்கான நபர்கள், ஏன் லட்சக்கணக்கான நபர்கள் இந்த மாதிரி ரஷ்யாவோட ராணுவத்தில் சேர்றாங்க. சரி, இதெல்லாம் ரஷ்யாவால் வந்து அகாமடேட் பண்ண முடியுமா? அவங்களால இந்த அளவுக்கு சேரக்கூடிய நபர்களுக்கு தேவையான அகாமடேஷன்ஸ் கொடுக்க முடியுமான்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் அத்தனை பேருக்கும் கொடுத்துருக்காங்க. மாஸ்கோவை தவிர்த்து ரஷ்யாவோட முக்கியமான சிட்டிஸ்ல இந்த மாதிரி யுத்த காலத்துக்கு போயிட்டு அங்க மரணம் அடைஞ்ச நபர்களோட குடும்பங்களுக்குன்னு தனி சொல்லிட்டு தனியான செட்டில்மெண்ட்ஸ் அவங்களை கொண்டு போயிட்டு இந்த மரியோபோல் போன்ற பகுதிகளை, உக்ரைனோட பகுதிகளை இப்போ பிடிச்சி வச்சிருக்காங்கல்ல, அதில் மீடு குடியமர்த்தல் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரஷ்யாவோட இந்த நடவடிக்கைகள் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மெயினான அட்வான்டேஜாகவும் இது மாறிட்டு இருக்கு. யுத்தத்துக்காக நீ போறீன்னா உனக்கு தேவையான அத்தனையும் நான் செய்யறேன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த இடத்துல ரொம்பவே பவர்ஃபுல்லாக மாறிட்டு இருக்கு. இதே மாதிரி உக்ரைனோட பக்கம் பார்க்குறோம், இவங்களால இதே அளவுக்கு ஏதாச்சும் ப்ராமிஸ் பண்ண முடியுதுன்னு பார்த்தோன்னா அதுதான் அந்த இடத்துல கிடையாது. ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷனை பற்றி நிறைய பேர் வந்து இந்த இடத்துல ஒரு சரியான புரிதல் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், இந்த 18 ரீச் பண்ண அத்தனை நபர்களையும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இப்போ மொபிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிற்குதோ இல்லையோ, அடுத்தபடியாக உக்ரைனில் எலெக்ஷன்ஸ் நடந்து தான் ஆகணும். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உக்ரைன் ஏதாச்சும் ஒரு பெரிய பிம்பத்தை காமிச்சா மட்டும்தான் ஜலன்ஸ்கியால் அடுத்தபடியாக இந்த அதிபர் பதவியில் போட்டிடுறதோ இல்லை அது சம்மந்தப்பட்ட அவரோட அடுத்த கட்ட அரசியல் காய் நகர்வுகளை அவங்களால நகர்த்த முடியும். அப்படி இல்லைனா இதே மாதிரி போயிட்டு வச்சுன்னா இதோட ஜலன்ஸ்கியோட அந்த உக்ரைன் அதிபர் கனவுன்றது இதோட முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.